டிப்ஸ் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான தென்னிந்திய மாதிரி ஐநா சபை கூட்டம். கோவை மாவட்டம் கோவில்பாளையத்தில் உள்ள டிப்ஸ் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான தென்னிந்திய மாதிரி ஐநா சபை கூட்டம் வியாழக்கிழமை இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு கலந்துரையாடினர். நிகழ்வில் பனிரெண்டு முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் G twenty, UNESCO, U N H R C, W H O, U N L C ஆகிய நாற்பது முக்கிய குழுக்களை குறிப்பிட்டு மாதிரி ஐநா சபை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐநா சபை போல் வடிவமைத்து ஒவ்வொரு மாணவர்கள் இருக்கையில் ஒவ்வொரு நாட்டின் பெயர் பலகை வைத்து ஐநா சபையில் உரையாடுவது போல் மாணவர்கள் தங்கள் பிரச்சினைகள் குறித்து உரையாடி விவாதித்தனர். இந்த மாதிரி ஐநா சபை ஐக்கிய நாடுகள் சபையில் நடவடிக்கைகள் மற்றும் சூழலை துல்லியமாக பிரதிபலிக்கும் மூலம் மாணவர்களுக்கு அரசு ஆளுமை நிறைந்த உரையாடலில் ஈடுபடுத்துவதற்கும், தீர்மானங்கள் குறித்து விவாதிப்பதற்கும், பொதுவெளியில் பேசும் திறன், ஆராய்ச்சி திறன், சொல்லாட்சி திறன், மாணவர்களின் ஒத்துழைப்பு இந்த மாதிரி ஐநா சபை பள்ளி மாணவர்களுக்காக அமைக்கப்பட்டது.
என் பேர் நந்திதா. இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் வந்து இந்த மாதிரி ஐநா சபை நடத்தல ரொம்ப பெருமை கொள்கிறோம். கடந்த நாலாண்டு காலமாக இதை சிறப்பாக நடந்து முடிந்தது. இது ஐந்தாண்டு ஐந்தாவது சாப்டராக இது நடைபெறுகிறது. அரவுண்ட் இருபது ஸ்கூல்லிருந்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. இதோட குறிக்கோள் நோக்கம் என்னென்னா, புத்தகத்தோட நாலேஜ் மட்டும் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்யூச்சர் லீடர்ஸ்க்கு கண்டிப்பாக பத்தாது. அதுக்காக உலகில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதுக்கு மூலமாக எப்படி தீர்வுகள் கொண்டு வரலாம், ஒரு கண்ட்ரியோட பர்ஸ்பெக்டிவ், ஒரு கண்ட்ரியோட அறிவு மட்டும் கண்டிப்பாக வந்து உலக பீஸ்ஃபுல்னஸ்க்கும் உலக உலகத்தோட எதிர்கால சஸ்டைனபிலிட்டிக்கும் கண்டிப்பாக பத்தாது. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு கமிட்டிலையும் ஒவ்வொரு கண்ட்ரி ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும். அப்போ ஒவ்வொரு கண்ட்ரி பற்றி டீப்பாக அவங்க படிக்கும் போது அந்தந்த கண்ட்ரியில் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அவங்க என்ன பிரச்சனை ப ஐ மீன் ஃபேஸ் பண்ணுறாங்க, இங்கிருந்து நம்ம சொல்லலாம் இது ஈஸியாக பண்ணுறது தானே அப்படின்னு. அது நம்ம நாட்டில் இருந்தோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். பட் அவங்க நாட்டில் மேபி நம்மளோட ரிசோர்ஸஸ் அவங்க கிட்ட இருக்காது, நம்மளோட தொழில்நுட்பம் அவங்க கிட்ட இருக்காது. அது எல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது மத் ஒரு உலகத்தோட என்ன அண்டர் டெவலப்ட் கண்ட்ரியோட பெர்ஸ்பெக்டிவும் அவங்களுக்கு தெரியும், டெவலப்ட் கண்ட்ரியோட பெர்ஸ்பெக்டிவும் அப்படி தெரியும். ஸோ அது மூலமாக வந்து long time sustainability, long time peacefulness கொண்டு வரது தான் இந்த மாதிரி ஐநா சபையோட நோக்கமாகும்.
என் பேர் மகதி. நான் இந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து ஆர்கனைசிங் கமிட்டியில் ஒரு மெம்பராக இருக்கேன். ஸோ எம்யூஎன்னோட எம்யூஎன் வந்து மாடல் யுனைடெட் நேஷன்ஸ். ஸோ இது வந்து யூஎன்னோட மாக் இதாட்டம் பண்ணுறோம் நாங்கள். ஸோ இங்கே வந்து around thousand two hundred plus delegates வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து தேர்ட்டி செவன் கமிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கமிட்டிலையும் ஒவ்வொரு ப்ராப்ளம் பற்றி பேசுவாங்க. ஸோ அதனால வந்து நாங்கள் மோஸ்ட்டாக வேர்ல்டு வைடு இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸையும் கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு கண்ட்ரி ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா கண்ட்ரியோட பெர்ஸ்பெக்டிவும் இன்க்ளூட் பண்ணி அந்த இஷ்யூக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க.